கனடாவுக்கு சுற்றுலா விசாவில் சென்ற பெருந்தொகை ஈழத்தமிழர்கள் அங்கு அகதி அந்தஸ்து கோரியுள்ளனர். சிலர் வேர்க் விசா பெற்று பணியாற்றி வருகின்றனர். எனினும் நிலைமையினை கட்டுப்படுத்த முடியாத பெருமளவானோர் மீண்டும் தாயகம் திரும்பியுள்ளனர். இந்நிலையில் தற்போது பிரித்தானியாவுக்கான விசிட்டர் விசா இலகுபடுத்தப்பட்டுள்ளதாக பிரச்சாரங்கள் தீவிரமடைந்துள்ளது. சட்ட ரீதியான ஆவணங்களுடன் பிரித்தானியா செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்படுகின்றன. எனினும் கனடா போன்று பிரித்தானியாவில் தங்கியிருக்க முடியாது. அந்த நாட்டின் கடுமையான சட்டத்தின்படி விசா காலம் முடிவடைவதற்குள் மீண்டும் நாடு திரும்ப வேண்டும். பிரித்தானியாவில் புதிய அரசாங்கம் பதவியேற்றுள்ள நிலையில் அங்கு விசிட்டர் விசாவில் தமிழர்களை அனுப்பும் செயற்பாடுகள் முகவர் நிறுவனங்களூடாக தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அவ்வாறு செல்வோர் இடைநடுவில் வேறு நாடுகளுக்கு சென்று அகதி அந்தஸ்து கோர முடியும் என்ற ரீதியில் ஆவணங்கள் தயாரிக்கப்படுகின்றன. அண்மைய சில நாட்களில் ஜெர்மன், பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளுக்குள் சிலர் தப்பிச் சென்றுள்ளனர். சிலர் பிரித்தானியாவுக்கு சென்று மீண்டும் இலங்கை திரும்பும் வழியில் இவ்வாறு வேறு நாடுகளுக்கு மாறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சிலர் லண்டன் சென்று அங்கிருந்து இலகுவாக அமெரிக்காவுக்கு சட்ட ரீதியாக செல்கின்றனர். அங்கிருந்து கனடாவுக்கு செல்லும் வழிமுறையினையும் தற்போது முன்னெடுக்கப்படுகிறது. இலங்கையில் சட்ட ரீதியான முறையில் ஆவணங்களை கையளித்து குறைந்த செலவில் பிரித்தானியாவுக்கு விசிட்டர் விசா பெறலாம் என்ற பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.